குப்த வம்சத்தின் தோற்றம். குப்த அரசர்கள் எளிய குடும்பத்திலிருந்து உருவாகியிருக்க வேண்டும். குப்த வம்சத்தின் மூன்றாவது ஆட்சியாளரான முதலாம் சந்திரகுப்தர் குமாரதேவி என்ற லிச்சாவி இளவரசியை மணந்தார். கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யார் மணந்தார்னா மூன்றாவது ஆட்சியாளர் முதலாம் சந்திரகுப்தர் குமாரதேவி என்ற லிச்சாவி இளவரசியை மணந்தார் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது, இத்தகவலை அவரது பரம்பரையினர் மிகவும் பெருமையோடு பதிவு செய்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, லிச்சாவி என்பது வடக்கு பீகாரில் இருந்த பழமையான கனசங்கமாகும். அது கங்கைக்கும் நேபாள தெராய்க்கும் இடைப்பட்ட பகுதி லிச்சாவி என்பது. சந்திரகுப்தரின் ஒப்பற்ற புதல்வரான சமுத்திரகுப்தர் பிரயாகி, அதாவது இன்றைய அலகாபாத் தூண் கல்வெட்டின்படி அவர் பிரயாகிக்கு மேற்கே மதுரா வரையிலுள்ள செழிப்பான நிலங்கள் முழுவதையும் கைப்பற்றினார். கலிங்கம் வழியாக தெற்கே பல்லவர்களின் தலைநகரமான காஞ்சிபுரம் வரை சென்று படையெடுப்பை நடத்தினார். யாருன்னா சமுத்திரகுப்தர். அடுத்தது, மகதம், அலகாபாத், அவுத் ஆகியவற்றின் ஆகியவற்றை குப்தர்களின் பகுதிகளாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இதுதான் குப்த அரசரின் வம்சத்தின் தோற்றம்.